Hi friends, SJ designer. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு சாரீ வந்து கொடுத்துருக்காங்க கஸ்டமரு. ப்ளவுஸ் வந்து நல்லா green, dark green colour, light க்ரீனில் ப்ளூ சாரீ. இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு நம்ம தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் தாங்க. பாருங்கள், நம்ம கடை நேமு. இது வந்து அவங்க கொடுத்துருக்கிறது வந்து பின் கழுத்து ஒரு 6 இன்ச்சு போதும், பைப்பிங் அதே அளவு தான், பைப்பிங் மட்டும் கேட்டிருக்கிறாங்க. இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம அளவு வச்சு எப்படி கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், நான் நீட்டாக அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ப்ளவுஸோட இறக்கம் ஃபஸ்ட்டு வந்து கிளாத்தை வந்து நம்ம வந்து மடிப்பு பாகம் நம்ம பக்கமும் கரைப்பாகம் ஆப்போசிட்டும் போட்டுக்கோங்க. கிளாத் வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் மட்டும் நம்ம வந்து பீஸ் கொடுத்து தான் மடிச்சடிப்போம். அதனால நம்ம வந்து கீழே ஒரு 1/2 இன்ச் மட்டும் வச்சு தையலுக்கு அளவுக்கு நம்ம பீஸ் கொடுத்து அடிக்கிற அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ப்ளவுஸோட இறக்கம் வந்து ப்ளவுஸோட அளவு வச்சு அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு 1/4 இன்ச்சு. ப்ளவுஸ் வந்து மேலே 1.5 இன்ச்சு மேலே ஏற்ற சொல்லியிருந்தாங்க. நம்மளோட நெக் இறக்கம் வந்து 6 இன்ச்சு போகுது அப்படின்னு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. அதனால் அளவு ப்ளவுஸு வச்சு மார்க் பண்ணாமல் 6 இன்ச்சு 6 இன்ச்சு மட்டும் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம பின்னாடி கழுத்து வந்து மார்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஷோல்ட்ரு இருக்குது இல்லைங்களா, ரெண்டு இடுப்பு அகலம், இடுப்போட அளவு வந்து நேராக வச்சு பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா சென்டர் வந்துடும். அதே மாதிரி இங்கேயும் ஷோல்ட்ரு வந்து ரெண்டையும் கரெக்டாக பிடிச்சிங்க அப்படின்னா சென்டர் வந்துடும். இப்படி வச்சு கீழே நம்மளுக்கு எந்த அளவுக்கு தையலுக்கு போடணும்னு சொல்லி மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்க அப்படின்னா அளவுக்கும் 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணும்போது உங்களுக்கு நெக்கோட அகலம் கரெக்டாக கிடைக்கும். உயரம் ப்ளவுஸோட சுற்றளவு வந்து இப்படியே ரெண்டாக மடித்து போட்டு நம்ம இங்கே தையல் போடுறதுக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, கழுத்தோட பின்னாடி பேக்கோட மடிப்பு, அதே மடிப்பு இந்த அளவு கரெக்டாக வச்சுட்டு பாருங்கள், 2 இன்ச்சு நம்ம எவ்வளோ தையலுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்போட சுற்றளவு இடுப்பு எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுலேருந்து நம்ம தையலுக்கு 1 இன்ச்சு வேணும். அதுலேருந்து 2 இன்ச்சு நம்மளுக்கு மார்க் பண்ணணும். 2 இன்ச்சுனா 2 இன்ச்சு, 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு, உங்களுக்கு எவ்வளோ தையலுக்கு விடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட அகலம் அப்படியே ப்ளவுஸை மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டு கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஷோல்டரோட அகலம், கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு இருக்குது. கழிஞ்சு தையல் 2.75 இன்ச்சு ப்ராடு. நம்ம அளவு எடுத்து தைக்கும்போது இந்த அளவு தான் நம்மளுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். அளவு ப்ளவுஸ் வச்சு அடிக்கும்போது நீங்கள் அளவு கரெக்டாக கழுத்து ரொம்ப வந்து நான் உங்களுக்கு வந்து ஷோல்டரோட இறக்கம் அகலம் வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து போன வீடியோவில் போட்டிருக்கிறேன். கழுத்து லூஸ் எதனால் காரணம் அப்படிங்கிறது பாருங்கள், இதையும் நான் இப்போ சொல்கிறேன். நம்ம இப்படி கழுத்து அகலம் வைக்கிறோம் அப்படிங்கும்போது கரெக்டான அளவு வைக்கணும். நம்ம இப்படி தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா கழுத்து ஷோல்டர் கழண்டு வரும். இதுதான் நான் கழுத்து வந்து அகலமாக வச்சிடாதீங்க, ப்ராடு ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். கரெக்டான அளவுனா கரெக்டாக ப்ளவுஸ் இப்படி போட்டால் அப்படி கரெக்டாக உட்காரணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னாலும் கழுத்தோட அகலம் வந்துடும். ஆமோட இறக்கம் ஆம்கோல் அளவுக்கு செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. 7.75 இருக்குது. நம்மளுக்கு இங்கேயும் 7.75 வரணும். பாருங்கள், 8 இன்ச்சே வருது. இப்போ நம்ம லைட்டாக மேலே ஏற்றிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸு வந்து கட்டிங் போடும்போது கவனம் வேணும். ஈஸியாக நம்ம கட்டிங் போட்டுடலாம். ஆனால் ஒவ்வொரு டைமும் செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படிங்கும்போது கொஞ்ச நாள் பழகுற வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். பழகிட்டு அப்புறம் ஈஸியாக இருக்கும். இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பழகுற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம பேக்கில் இருந்து அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டோட இறக்கம் எவ்வளோங்கிறது தையல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான். அப்போ நேர் கட்டிங் அப்படிங்கும்போது நம்ம இருக்கிற அளவு தையலுக்கும் சேர்த்து எடுத்துக்கணும். கிராஸ் கட்டிங்னா நம்மளுக்கு எடுக்க வேண்டியதில்லை. கிராஸ் அதில் இருக்கிற அளவு அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே மடித்து போட்டு பேக்கோடது ஃபுல்லாக அப்படியே எடுத்துக்கலாம். சைடில் கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கலாம். கைக்குழி லைட்டாக எடுத்தாச்சு. கீழே பட்டிக்கு வந்து நம்ம எப்பயுமே 2 இன்ச்சு எடுத்துட்டால் போதுங்க. சைடில் வந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு சேவ் பண்ணிக்கலாம். கழுத்தோட இறக்கம் எவ்வளோ அப்படிங்கிறது அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கரெக்டாக அப்படி வச்சு தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படிங்கிறத வச்சு கரெக்டாக செக் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டான அளவு வந்துடும். பாருங்கள், கழுத்தோட இறக்கம் வந்து 5.5 இன்ச்சு வச்சுருக்கு. நம்ம நார்மலாக கோடு போட்டு அப்படி வைக்கிறோம் அப்படிங்கும்போது கரெக்டாக வரும். ஃப்ரண்ட்டுக்கு லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிறேன். டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு படிப்பு நாலேஜ் எல்லாம் வேணுங்கிறது கிடையாது. நம்ம எவ்வளோ கற்றுக்குறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அவ்வளோதான். அங்கங்கே எங்கெங்கே தையல் போடுறீங்களோ அங்கங்கே நாச்சு கரெக்டாக செட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படியே ரெண்டாக மடித்து விட்டு நாச்சு போட்டாச்சு. இப்போ 1 இன்ச் அளவுக்கு நாச்சு போட்டாச்சு. இப்போ நீங்கள் இதிலேருந்து மார்க் பண்ணணுன்னாலும் நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இதனோட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்படி வச்சு மார்க் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டான அளவு கிடச்சிரும்.
பாருங்கள், இந்த பாயிண்ட்டுக்கு 3 பாயிண்ட்டு கரெக்டாக அளவு இருக்கா அப்படிங்கிறது கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கஃப் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், இது நம்ம ஏற்கனவே ஸ்டிச் பண்ணது தான். 3 டாட்டு கரெக்டாக 3 ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். பட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒன்றா போட்டிங்க அப்படின்னா பட்டி எடுக்கிறது ஈஸியாக எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாமே எடுக்கும்போது கட் பண்ணும்போது எல்லாமே கரெக்டான அளவு வச்சு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டான அளவு வரும். 3.25 இருக்குது. 1 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 4.25 வைக்கிறேன். 3 இன்ச்சு இருக்குது, தையலுக்கு 1 இன்ச்சு சேர்த்து 4 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம டாட் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த நாச்சுக்கு செக் பண்ணிக்கோங்க. 3 9. நம்ம டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா அது கம்மியாயிரும் இல்லைங்களா, அதனால் அந்த அளவு சேர்த்து 9, ஒரு 1/2 இன்ச்சு ஜாஸ்தியாக வச்சு 9.5 மார்க் பண்ணியிருக்கு. நீங்கள் இந்த அளவு வந்து ஒரு 3/4 இன்ச்சு கீழே இறக்கி கட் பண்ணிங்க அப்படிங்கும்போது சரியாக வரும். பாருங்கள், இங்கே தையலுக்கு போயிடும். இங்கே தையலுக்கு போகும்போது கரெக்டான அளவு வரும். கை கட் பண்ணிக்கலாம். என்னோடய கட்டிங் மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஈஸியான மெத்தடு, யார் வேணாலும் கற்றுக்கலாம் ஈஸியாக. ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், ப்ளவுஸோட இறக்கம் வந்து கையோட இறக்கம் எவ்வளோங்கிறது கரெக்டாக அந்த தையலுக்கு விட்டுட்டு கரெக்டாக கோட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இழுத்து பிடிச்சிங்க அப்படிங்கும்போது கரெக்டாக வரும். நம்ம இங்கே பிடிச்சிக்கணும், இழுத்து பிடிச்சிக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு இறக்கம் அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கீழேயும் இழுத்து பிடிச்சி பாருங்கள், அந்த கோட்டுக்கிட்ட இருந்து நகரக்கூடாது. நகராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். நீங்கள் இந்த அளவு போட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு பேக்கை வச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புதுசாக பழகுறவங்க இந்த மிஸ்டேக் தான் வரும். இது வந்து அப் அண்ட் டவுன் வந்துருச்சு அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் எச்சு கம்மி ஆகிடுச்சு அப்படின்னா கரெக்டாகவே வராது. ஒன்று அப் அண்ட் டவுன் இங்கே பத்தாமல் போகும், இல்லைன்னா இப்படி ஜாஸ்தி கம்மியாகும். அதனால தான் நான் உங்ககிட்ட ஒவ்வொரு டைமும் கட்டிங் போடும்போது சொல்கிறேன், இது நீங்கள் போட்டுட்டு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டான அளவு கிடைக்கும், கன்ஃபியூஸ் ஆகாது உங்களுக்கு. பாருங்கள், கரெக்டாக இருக்குது.
இதில் நம்மளுக்கு எச்சா போனாலும் கம்மியானாலும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்துடும். அதனால தான் நீங்கள் போடும்போது இதை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் கட்டிங் போடும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்பேன். இது வந்து நீங்கள் இந்த ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கனாலே கரெக்டாக நம்ம பண்ணிடலாம், ப்ளவுஸ் தைச்சிடலாம். ப்ளவுஸு வந்து தப்பு பண்ணாமல் தைச்சி பழகவே முடியாது. புதுசாக பழகுறவங்க கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கோங்க. வந்து ப்ளவுஸ் நீங்கள் எந்த அளவுக்கு பிரித்து பிரித்து வேலை பார்க்குறீங்க அப்படியோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேலை ஈஸியாக கற்றுக்கலாம், சீக்கிரம் கற்றுக்குவீங்க அப்படிங்கிறது தான். நம்ம பிரிக்காமல் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கவே செய்யாதீங்க. ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் நிறையா புரிஞ்சுக்கலாம், நீங்களும் புரிஞ்சுக்கலாம், சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கும் புரியும். நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு டவுட் கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியலையோ அந்த டவுட்டு உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் வந்து அடுத்து என்ன அதை எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அதுக்காகவாவது ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களும் நான் பண்ணுறதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க. நானும் அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆன்சராக கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரியலனாலும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான். பேக் வந்து கட் பண்ணியாச்சு, கை கட் பண்ணியாச்சு, பட்டி கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போ மேலே போட்டு கட் பண்ணிக்கலாம் ப்ளவுஸை. இது கை பார்ட்ரு பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. கைக்கு எவ்வளோ தையலுக்கு வேணுமோ அதை விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு கீழே வந்து க்ரீனாக தெரிஞ்சதுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் தையலுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதை மட்டும் வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைனில் வந்து சைடில் பார்ட்ரு கொடுக்குறாங்க அப்படின்னா நிறைய சரியில் வந்து பார்டரில் ஓட்ட ஓட்டையாக கொடுத்துட்றாங்க. அது வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நம்ம சொல்லி சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஆகும். அந்த சேரீயில் ஓட்டை இல்லாமல் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, நிறைய பார்ட்ரு வந்து வேஸ்ட் ஆகாமல் நல்லா பண்ணி கொடுக்கலாம். இந்த சேரீயில் ஏதோ கரெக்டாக இருக்குது. கை கட் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி.
என்னோடய ப்ளவுஸ் கட்டிங் போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கும் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். என்னால் 4 பேர் கற்றுக்குறாங்க அப்படிங்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் வேலை பார்த்து கட்டிங் போட்டு காமிச்சிட்ருக்கிறேன். ஒவ்வொரு டிசைன்ஸும் காமிச்சிட்டு இருக்கேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே வந்து என்னால் ஒரு 4 பேர் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தது. கொரோனா டைமில் என் பொண்ணு தான் சொன்னா, அப்படி நீங்கள் ஒரு ஒருத்தர்னால நல்லா இருக்கீங்கம்மா, பழகிட்டு உங்களுக்கு தொழில் நடக்குது, அது மாதிரி உங்களை மாதிரி 4 பேர் கற்றுக்கிட்டாங்கன்னா நல்லது தானே, அதனால் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு குழந்தைங்க சொன்னது தான். அக்கா பொண்ணு என் பொண்ணு சேர்ந்து சொன்னது தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தது. அதனால் எனக்கு வந்து கட்டிங் போட்டு யாராவது 4 பேர் உங்களால் நாங்கள் கட்டிங் போட்டோம் தைச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் போட்ட கட்டிங்கில் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, எனக்கு இது தெரியல அப்படின்னாலும் எனக்கு கமெண்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு பார்க்குறேன். நம்ம கடையில் ஒர்க்கு ஜாஸ்தி தான், என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கே டைம் கிடைக்கிறதில்ல. மணி பாருங்கள் 10 ஆச்சு. நான் கடையிலேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். கட்டிங் வீடியோவே போட முடியறதில்ல. சரி இன்றைக்கி எப்படியாவது ஒரு கட்டிங் வீடியோ போட்டுறணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி 10 மணி வரைக்கும் கடையில் உட்காந்துருக்கேன். வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான், கட்டிங் போட்டாச்சு. இந்த கட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்துச்சு, சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க. நம்ம முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். தெரியல அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. தொழில் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, டெய்லரிங் தொழில் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எனக்கு தெரிஞ்ச இதே சொல்லியிருக்கிறேன். எங்கள் கடையில் என்ன பண்ணுறோமோ அதை தான் நான் போட்டுட்ருக்கிறேன். எங்கள் கடையில் நல்லா தான் ஃபிட்டிங் இருக்கும். அதனால தான் எனக்கு நிறைய கஸ்டமர் வந்துட்டுருக்குறாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்கிறேன். என்னால் 4 பேர் பண்ண முடியும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் போட்ட வீடியோ பார்த்து கட்டிங் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.